ஐயா நினைச்சோன்ன திறந்த வாசல்ல வச்சிட மாட்டார். என் பொல்லாத நாவு, என் பொல்லாத சிந்தை, என் பொல்லாத காரியங்கள், இவை எல்லாவற்றையும் என்னுடைய வாழ்க்கையை விட்டு வெளியில போகும்போதுதான் வசனத்தை கை கொண்டால் மட்டும்தான் திறந்த வாசல் வரும். வசனத்தை நான் கை கொள்ள மாட்டேன், ஆண்டவர் சொன்ன வாக்குத்தத்தெல்லாம் நிறைவேறணும்னா ஆண்டவர் சொல்படி கேட்டா மட்டும்தான் வாக்குத்தத்தம் நிறைவேறும். நம்ம கன்ஃபஸ் பண்ணாம, கர்த்தருடைய சத்தத்துக்கு செவி கொடுக்காம, கர்த்தருடைய சத்தத்தை அற்பமாக எண்ணிக்கொண்டு ஏதோ பிரசங்கம் பண்றாங்க, வேற வழி இல்ல உட்கார்ந்திருக்க நினைக்காதீங்க. இதையெல்லாம் கை கொண்டால் மட்டும், இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும். இப்படிப்பட்ட பொல்லாத காரியத்தெல்லாம் விட்டு வசனத்தின்படி நடக்க நடக்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த திறந்த வாசல்ல இருந்து உங்களுக்கு என்ன வரும்? ஆசீர்வாதம் வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் கேட்பதையும் கேட்க மறந்ததையும் எல்லாவற்றையும் தேவன் உங்களுக்கு என்ன செய்வார்? செய்வார்.